வணக்கம். நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. இன்றைய பதிவில் நான் உங்களின் சகோதரியாக, தோழியாக, தாயாக இவ்விஷயத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இன்று லிவ்இன் பற்றி கொஞ்சம் பார்ப்போம். ஒவ்வொரு மதத்திற்கும் திருமண பந்தங்கள் குறித்து சட்டங்கள் இருக்கின்றன. திருமணத்தின் போது நாம் ஏற்றுக்கொள்ளும் தீர்மானங்கள் இருக்கின்றன. இப்படி இருக்கும்போது இந்த பந்தங்களில் எவ்வாறு சட்டத்தில் சேரும்? கடையில் நாம் வாங்கும் ஒரு பொருளுக்கே கேரண்டி வாரண்டி உள்ளது. உபயோகப்படுத்துவதற்கு முன் ஏதாவது டேமேஜ் இருந்து திருப்பி அனுப்பினால்தான் அமேசான் திரும்பவும் எடுத்துக்கொள்வான். உபயோகித்த பிறகு அனுப்பினால் அது நமக்கே திரும்பி வரும். அப்படி இருக்கும் நிலையில் நாங்கள் வாழ்ந்து பார்க்கிறோம். சரிப்பட்டு வந்தால் திருமணம் செய்து கொள்வோம், சரிப்பட்டு வந்தால் திருமணம் செய்து கொள்வோம் என்பது எதில் சேர்ந்தது? வாங்கும் பொருள்களுக்கே கேரண்டி கொடுக்கும்போது இதில் என்ன கேரண்டி எடுப்பீர்கள்? சரி, இருவரும் சேர்ந்து வாழ்கிறீர்கள். இரண்டு பேரில் யாரோ ஒருவருக்கு இந்த வாழ்க்கை பிடித்து போய்விட மற்ற நபருக்கு பிடிக்கவில்லை என்றால் எங்கே போவீர்கள்? சமீப காலங்களில் இது போன்ற பந்தங்களில் வாழ்ந்தவர்கள் கொலையில் சென்று முடிந்ததை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். போதும் போ என்று சொன்னால் ஏற்றுக்கொள்ளும் மனோபாவம் இருவருக்கும் இருக்க வேண்டும். இதற்கு ஏதேனும் சாத்தியம் உண்டா? ஊரும் உறவுகளும் பேசி ஆசீர்வதித்து செய்யும் திருமணங்களிலேயே எத்தனை குளறுபடிகள் ஏற்படுகின்றன. எத்தனை பேர் இந்த உறவை வெளிப்படையாக சொல்லி வாழ்கிறார்கள்? யாருக்கும் தெரியாமல் உறவு கொள்பவர்களுக்கு இந்த சமூகம் என்ன பெயர் வைக்கிறது? இருவரும் ஒருவருக்கு சலிப்பு ஏற்படும் போது என்ன செய்வது? கோர்ட்டிற்கு போக முடியுமா? அப்படி கோர்ட்டிற்கு வரலாம் என்றே வைத்துக் கொள்ளுங்கள். விவாகரத்திற்கான காரணங்கள் என்று இருக்கிறதே, அதனை எப்படி எதிர்கொள்வீர்கள்? கள்ள தொடர்பு இருவரில் ஒருவருக்கு இருந்தால் அதை நிரூபித்தால் விவாகரத்து பெறலாம் என்று இருக்கிறதே, இதை எந்த தொடர்பில் காட்டுவீர்கள்? உயிரற்ற பொருள்களுக்கு கேரண்டியும் வாரண்டியும் இருக்கும்போது இந்த வாழ்விற்கு கேரண்டி யாரிடம் சென்று நிற்பீர்கள்? ஒருவருடன் மனமொத்து வாழ்ந்து ஒரு பெண்ணையோ அல்லது ஒரு ஆணையோ யார் திருமணம் செய்து கொள்ள முன்வருவர்? முறைப்படி திருமணம் செய்து முறையாக வாழ்ந்து விவாகரத்தையும் முறையாக பெற்றவர்களுக்கே மணமகனோ மணமகளோ கிடைப்பது சாத்தியப்படாது என்ற உலகில் நீங்கள் இவற்றை எப்படி எதிர்கொள்வீர்கள்? நாகரீகம் என்ற பெயரில் இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் சென்று விடாதீர்கள்.
இப்பந்தம் உங்களை அனாதையாக்கிவிடும். திருமணம் ஆகாத பெண்ணுடன் ஒரு ஆண் உறவு கொண்டால், அதை நிரூபித்தால், அதை அவன் ஏற்க மறுத்தால் சட்டம் சும்மா விட்டுவிடுமா என்ன? தட்டி போட்டால் திருப்பி போட ஆளில்லாத அனாதைகளாய் ஆகிவிடுவீர்கள். அல்லது ஒவ்வொருவருக்கும் சிறிது காலம் வாழ்ந்துவிட்டு போதும், எனக்கு ஏதாவது காசு கொடு, நான் போகிறேன் என்ற அளவிற்கு பெண்ணினம் சென்று விட்டதா? ஒருவரோடு வாழும்போது உங்களுக்கு கிடைக்கும் கௌரவமும் மாரல் சப்போர்ட்டும் இவ்வாழ்க்கையில் கிடைக்குமா? கிடைக்க வேண்டும் என்று நினைக்காதீர்கள். சமையல் பொருட்களில் ஆர்கானிக், சமைக்கும் பாத்திரம் மண் சட்டி என்று மீண்டும் திரும்பி வரும் இக்காலத்தில் இவையும் அப்படிதான் ஆகும். வாழுங்கள் வாழ்க்கையை, அதை நம்மோடும் உறவோடும் ஊரோடும் ஒத்திருந்து. இந்த விஞ்ஞான உலகத்தில் நாகரிகம் வளர்ந்துள்ளதுதான். ஆனால் இதனால் ஏற்படும் பின் விளைவுகளையும் நாம் சற்றே யோசித்து செய்வது நலம். சரி என்பதற்கு சரி என்றும் வேண்டாம் என்பவருக்கு வேண்டாம் என்று சொல்வதும் இது போன்ற விபரீத விளையாட்டுகளில் முடிவெடுப்பதற்கு முன் யோசியுங்கள். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. இதில் யாருக்கேனும் மனசங்கடம் ஏற்படின் அதற்கான வருத்தத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.